என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கான நல்ல செய்தி கொண்டு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய நேரம். உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை எப்பொழுதுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் நமக்கு நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நமக்கு நடக்கக்கூடிய நேரம் அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தரும். அத்தனை விஷயங்களையும் உனதே உனதாக்கி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். அப்படி இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. மனது உனக்கு எப்பொழுதுமே கனமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பாரமாக தோன்றும். அதே நேரம் மனது சற்று லேசாகி விட்டது என்றால் அந்த நேரம் இதுபோல வாழ்க்கை வேறெதுவும் இல்லை என்பது போல தோன்றும். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே அப்படித்தான். நம்மிடத்தில் எந்த நேரத்திலுமே பழகும் பொழுது தேவை என்றால் நமக்கு அன்பை கொடுக்கிறார்கள், தேவையில்லை என்றால் நமக்கு வேதனைகளை கொடுக்கிறார்கள். தேவைகளுக்கு ஏற்றது போலத்தான் இவர்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். தனக்கு வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் இங்கு ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் தனக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இன்றோடு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றிலும் வந்த சோதனைகள் ஓரளவிற்கு உச்சத்தை தொட்டுவிட்டது. இனிமேலும் இந்த பிரச்சனைகளையும் இந்த சோதனைகளையும் தொடர வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை. போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு நீ அந்த அளவிற்கு வாழ்க்கையின் கஷ்டங்களை தூக்கி சுமந்து விட்டாய். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று காண வேண்டிய நேரம். நீ உனக்குள் இருக்கின்ற திறமைகளுக்கும் உனக்குள் இருக்கின்ற முயற்சிகளுக்கும் நீ செய்திட்ட விஷயங்களை சரியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை தடுப்பவர்கள் இங்கு யாரும் கிடையாது. இனி உன்னுடைய வெற்றியைத்தான் ருசி பார்க்க வேண்டும். நீ உன் வெற்றி என்னவென்று முழுமையாக பெற வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அத்தனையிலும் மனதார நீ ஒவ்வொரு நன்மைகளையும் நிறைவாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் உனக்கு எப்படிப்பட்ட உண்மைகளையும் உனக்கு எப்படிப்பட்ட நன்மைகளையும் கொடுத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாமுமே தலைகீழாக மாறிவிட்டதாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் இவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை பற்றிய பல பாடங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு உணர வைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எல்லாமுமாக இந்த நிலைகளில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். மேலும் மேலும் உனக்குள் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். அத்தனை சூழ்நிலைகளிலும் நீ என்னவாக வேண்டும், இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும். மனதார நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி உனக்குரிய நம்பிக்கைக்குரியதாக்கி உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு முடிவை ஆரம்பத்தில் எடுக்கும் பொழுது பல யோசனைகளை உனக்குள் கொண்டு வரும். ஆனால் அதற்கு பிறகு அந்த முடிவை நீ எடுத்து விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை கற்றுத்தரும். எப்படி வாழ வேண்டும் என்று அது உனக்கு சொல்லிக் கொடுக்கும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அது தெளிவுபடுத்தும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றி புரிய வைக்கும். அவரவர் வாழ்க்கையை அவரவர் கைகளில் வாழ வேண்டும் என்று நினைப்பது போல யாருக்கு என்ன வேண்டும், யார் வாழ்க்கையை யார் வாழ வேண்டும் என்கின்ற புரிதல் எல்லாம் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, நம் வாழ்க்கையை நாம் மட்டும்தான் வாழ முடியும். நமக்கான உண்மைகளை நாம் மட்டும்தான் பெற முடியும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் அத்தனை சூழ்நிலைகளையும் நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன் முன்னால் நின்று உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உனக்குள்ள இருந்து நான் தந்திட்ட எல்லா விஷயங்களும் உன் மனதிற்குள் காயங்களை கொடுத்திருந்தாலும் அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முன்னின்று எதை செய்தாலும் முன்னின்று இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அத்தனையிலும் நின்று என் பிள்ளை நீ வெற்றியை முழுமையாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முழு மனதோடு நாம் எதையும் யோசிக்கும் பொழுது நமக்கு எல்லா விஷயங்களும் சரியாக தோன்றும். நமக்கு எல்லா உண்மைகளும் நிறைவாக தோன்றும். உனக்கென்று நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன், உனக்கென்று நான் ஏது கொடுக்க நினைக்கிறேன் என்று சொல்லி என் குழந்தை நீ அத்தனை விஷயங்களையும் சரியான மனநிலையோடு பெற்றிட வேண்டும் என்பதுதான் உண்மை. உன்னை சூழ்ந்து வந்த இந்த வராகி ஒவ்வொரு பொழுதையும் உனக்கான பொழுதாக நான் மாற்ற நினைக்கின்றேன். என் பிள்ளையை, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை தூக்கி எறிந்து விடு. உனக்குள் பல நன்மைகளை நீ என்னவென்று கொடுத்து விடு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பல அற்புதங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தொடங்கிவிடு. இனி நடப்பது எதுவும் உன் மனதிற்குள் என்னவாக தோன்றுகிறது, நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உன்னை என்னவாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதுவாக உன்னை நான் மாற்ற நினைக்கின்றேன். என்னவாக இந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேனோ அதுவாக இந்த வாழ்க்கையை உனக்கு தீர்த்து கொடுத்துவிட அம்மா ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, இழந்ததையும் தொலைத்ததையும் எண்ணி கலங்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும், உன்னை அடுத்த கட்ட நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, மனதால் உன்னை காயப்படுத்திவிட்டு, மனதளவில் உன்னை வேதனைப்படுத்திவிட்டு, உன்னை துன்பப்படுத்தி உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனி விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கு சரியானபடி நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும். உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு மாற்றி கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் உனக்கு புரிய வைக்க வேண்டும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ முழுமையாக நினைக்கிறாய் என்றால், உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நீ உறுதியாக நினைக்கிறாய் என்றால், அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை சரியாக கொடுக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களும் எல்லா காயங்களும் நிச்சயமாக உனக்கு மாற வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக இனி உனக்கானவற்றை சரியாக கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக நிலைப்படுக்கச் செய்யும் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல அற்புதங்களை நீ நிச்சயமாக கண்டு கொள்ளத்தான் செய்வாய். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி உனக்கானவற்றை நீ உணர்ந்திட தயங்காதே. உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நீ பெறுவதற்கு தயங்காதே. எத்தனை இன்னல்கள் உனக்கு வந்தாலும், எத்தனை சோதனைகள் உனக்கு வந்தாலும், இந்த சோதனைகளை கடந்து பல சாதனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ புரியத்தான் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நடக்காது என்று நினைத்த எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. உனக்கு எல்லா உண்மைகளையும் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கென நடத்தி தர வேண்டியது உன் தாயின் பொறுப்பு. நீ கேட்ட இரண்டு.